எந்த செடி பார்த்தாலும் மாவு பூச்சி மாவு பூச்சி மாவு பூச்சி, செம்பருத்தி வாங்கினா மாவு பூச்சி வருது, எப்படி வந்து ஒழிக்கிறதுன்னு தெரியல, செடியே வீணா போகுதா? அப்பனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இது சிம்பிள் மெத்தடு. வீட்டுல இருக்க ஒரு சில ப்ராடக்ட் இருந்தாலே போதும். எல்லாம் நம்ம என்னடா அவன் பெருங்காயம் இது மஞ்சத்தூள் அது இதுன்னு சொல்றானேட்டு. ஆனா இது டைம் டெஸ்டட் ப்ராடக்ட். இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல எந்த செடியிலையும் மாவு பூச்சி சொல்லக்கூடிய மீலி பக் வரவே வராது. மீலி பக் மெயினா வந்து மேல ஸ்பாஞ்சியா ஒரு லேயர் இருக்கும், வேக்சி லேயர் இருக்கும். அந்த லேயரை உடைச்சாலே வந்து மீலி பக் செத்தே போயிடும். ஸோ அதுக்கு நம்ம பெஸ்ட் மெத்தட் வந்து நம்ம எப்போதுமே யூஸ் பண்றது வந்து அசிட்டிக் ஆசிட் சொல்லக்கூடிய வெனிகர். அசிட்டிக் ஆசிட்னா நீங்க ஏதோ பயந்து ஆசிட் நினைச்சாதீங்க. நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய vinegar is nothing but one part of acetic acid தான் உங்களுக்கு வந்து வெனிகரா கொடுக்கறது. இந்த வெனிகரை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி தெளிச்சோம்னா மேல இருக்க வெள்ளை வெள்ளையா இருக்கக்கூடிய அந்த வேக்ஸ் வந்து போயிடும். வேக்ஸ் போனாலே அந்த பூச்சியால உயிர் வாழ முடியாது. ஸோ அது எப்படி பண்ணணுங்கிறத சொல்றேன். ஒண்ணுமே மேட்டர் இல்லைங்க. இது ஒரு பார்ட்டு, அது மூணு பார்ட்டு. மிக்சிங் தான் மேட்ரு, மிக்சிங் தான் மேட்ரு. மிக்சிங் கரெக்டாக பண்ணா போதும். ஹண்ட்ரட் எம்எல் வெனிகர் எடுக்கணும்னா நீங்க வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி குடிச்சு வச்சுக்கோங்க. அதுல இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. எங்க பூச்சி இருக்கோ அது மேல ஸ்பாட் ஸ்ப்ரே பண்ணுங்க. ஸ்பாட் ஸ்ப்ரே பண்ணும் போது என்ன ஆகும்னா அந்த மேல இருக்க வெள்ளை வேக்சி கோட் வந்து விழுந்துரும். அப்படியே வந்து கரைஞ்சி உள்ள எல்லோவா தெரியும். அந்த மாதிரி இருக்கும் போது பூச்சியால சர்வே ஆக முடியாது, உடனே கீழே விழுந்து செத்து போயிடும். ஸோ இதுதான் பெஸ்ட் மெத்தடு. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த பூச்சியை வந்து கொண்டாடலாம்.